Elixir mixல இது மாதிரி அஞ்சு சேசேட் இருக்கும். இந்த ஒரு சேசேட்டை இப்படி எடுத்துங்க. எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நுனியில் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பேப்பர் வந்து ஆறாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு சேசேட்டை வந்து ஆறாக கட் பண்ணி ஆறாக எடுத்திருக்கேன். ஒரு சிலருக்கு தகுந்த மாதிரி அவங்களோட ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரி நாலாக கூட எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் இது நம்ம பர்சனல் யூஸுக்காக நான் வந்து என்ன பண்ணுறேன், ஆறாக எடுத்துருக்கேன். ஒரே ஈவனாக எல்லாத்துலேயும் ஒரே அளவாக வர மாதிரி கொட்டிக்கணும். நிறைய கொட்டிடாமல் கரெக்டாக ஈவனாக கொட்டிக்கிங்க. எது கம்மியாக இருக்கோ அதை பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு பேப்பர் எடுக்கிறோம். இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்குங்க. இப்போ இந்த மாதிரி மடித்து இதுக்குள்ளே வந்து விட்டுங்க. அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி இது பேப்பர் எடுத்து இதுக்குள்ளே போட்டு ஜிப்சாக் பேக்கில் போட்டு இப்படி லாக் பண்ணிவிட்டோங்க. இதே மாதிரி எல்லா பேப்பரும் மடித்து போட்டால் முடிஞ்சிச்சு. எடுக்கிறப்ப எப்படி எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்து நுனியில் இப்படி மடிச்சு விட்டு இப்படி நாக்கை நாக்கு அடியில் வந்து கொட்டிக்கணும். கொட்டிக்கிட்டால் போதும், உமிழ்நீரில் கரைஞ்சி உள்ளே போயிடும். அவ்வளோதான். ஓகேப்பா, thanks.